இன்றைய மன்னா. தேவனுடைய ஜீவனில் எதிர்வினையாற்றுதல். வேத வசனங்கள். மத்தேயு 5:38. கண்ணுக்குக் கண் பல்லுக்குப் பல் என்று கூறப்பட்டதென்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மத்தேயு 5:39. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், தீய மனிதனை எதிர்த்து நிற்க வேண்டாம், மாறாக உன் வலது கன்னத்தில் உன்னை அறைகிற எவனுக்கும் மறுகன்னத்தையும் திருப்பிக் காட்டு. மத்தேயு 5:40. உன்னுடன் வழக்காடி உன் உள்ளங்கியை எடுத்துக்கொள்ள விரும்புகிறவனுக்கு உன் மேலுடையையும் விட்டுக்கொடு. ஊழியத்தின் வார்த்தைகள். இப்போது மத்தேயுவின் இந்த பகுதியிலிருந்து எதிர்வினைகளின் கோட்பாடுகளை பார்ப்போம். சாதாரண விஷயங்களுக்கு மனிதனின் எதிர்வினைகளை மூன்று நிலைகளின்படி வகைப்படுத்தலாம். முதலாவது நியாயப்படுத்துதல் என்ற மட்டத்தில் உள்ளது. இரண்டாவது நன்னடத்தை மட்டத்தில் உள்ளது. மூன்றாவது தேவனின் பரிசுத்த வாழ்க்கையுடன் தொடர்புடையது. நீங்கள் நியாயப்படுத்துதல் என்ற மட்டத்தில் இருந்தால் உங்கள் எதிர்வினை கோபமாகவும் கடுங்கோபமாகவும் இருக்கும். நீங்கள் நன்னடத்தை என்ற மட்டத்தில் இருந்தால் உங்கள் எதிர்வினை சகிப்புத்தன்மையுடன் இருக்கும். ஆனால் நீங்கள் கடவுளின் பரிசுத்த வாழ்க்கையின் மட்டத்தில் இருந்தால் நீங்கள் எல்லாவற்றையும் கடந்து செல்வீர்கள். மூன்று சாத்தியமான எதிர்வினைகள் இவைகளே. இன்று யாராவது உங்கள் வலது கன்னத்தில் அறைந்தால், நீங்கள் நியாயப்படுத்துதலால் நிறைந்திருந்தால், அவர் எப்படி அதைச் செய்திருக்க முடியும்? அவர் ஏன் என்னை அடித்தார்? என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கோபத்தில் பறந்து அதை பற்றி நியாயப்படுத்தலாம். இதன் பொருள் நீங்கள் நியாயப்படுத்துதல் என்ற மட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதாகும். கிறிஸ்தவர்கள் சரியான நடத்தையை கொண்டிருக்க வேண்டும், அந்த கோபம் தவறு என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். மற்றவர்கள் உங்கள் மேலங்கியை கேட்கும்போது, நீங்கள் அமைதியாக சகித்துக்கொண்டு அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கலாம். இந்த வகையான எதிர்வினை ஒருவரின் கோபத்தை இழப்பதை விட மிகவும் சிறந்தது. ஆனால் மற்றொரு வகையான எதிர்வினை இருப்பதாக கர்த்தர் நமக்குச் சொல்கிறார், இதுவே அவர் கூறும் வகையாக இருக்கிறது. நியாயப்படுத்துதல் அல்லது சகிப்புத்தன்மை அல்ல, அவரது பரிசுத்த வாழ்க்கையில் நாம் கடந்து செல்வதன் மூலம் எதிர்வினையாற்ற வேண்டும். ஆமேன். நாளை தொடர்கிறது.